வணக்கம் நண்பர்களே. அழுத டேஷ் பால் குடிக்கும். இந்த பழமொழியில் உள்ள விடுபட்ட சொல்லை கண்டுபிடியுங்கள். பூனை, பிள்ளை, கள்வன்.
சரியான பதில்.
பிள்ளை. அழுத பிள்ளை பால் குடிக்கும். சுகதுக்கம் டேஷ் சக்கரம். சுழல், அசோக, வட்ட.
சரியான பதில்.
சுழல். சுகதுக்கம் சுழல் சக்கரம். கரணம் தப்பினால் டேஷ் பிறப்பு, மரணம், வாழ்க்கை.
சரியான பதில்.
மரணம். கரணம் தப்பினால் மரணம். டேஷ் செந்தாமரை போல. காட்டிலே, சோற்றிலே, சேற்றிலே.
சரியான பதில்.
சேற்றிலே. சேற்றிலே செந்தாமரை போல. தன் கையே டேஷ் உதவி. தனக்கு, எனக்கு, உனக்கு. உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சிங்கன்னு. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு போங்க.